புதுச்சேரி அதானி நிறுவனங்கள் செய்த முறைகேடு குறித்து பாராளுமன்ற நிலைக்குழு விசாரணை நடத்த வேண்டும். அப்போதுதான் உண்மை வெளியே வரும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அமெரிக்க நீதிமன்றத்தில் ஐம்பத்தி நான்கு பக்க அறிக்கையில் அதானி பவர் அமைப்பானது ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாடு, ஆந்திரம், சத்தீஸ்கர், ஒரிசா போன்ற மாநிலங்களில் சோலார் மின் உற்பத்தியை விநியோகம் செய்ய சுமார் இரண்டாயிரத்தி இருபது கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்ததாக ஆதாரம் இருப்பதாக சமர்ப்பித்துள்ளனர். அதானி மற்றும் அவரது மருமகன் உள்பட ஏழு பேருக்கு பிடிவாரண்ட் போடப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியின் ஆசீர்வாதத்தின் பேரில் பல நிறுவனங்களை ஆரம்பித்து உலக அளவில் பணக்காரராக உள்ளார். ரூபாய் பன்னெண்டு லட்சம் கோடி சொத்து சேர்த்துள்ளார். செபி நிறுவனம் அதானி பல லட்சம் கோடி பணம் சேர்க்க உடந்தையாக இருந்துள்ளது. அரசு நிலக்கரி சுரங்கங்களை தனது கம்பெனிக்கு பெற்றார். மின்சார உற்பத்திக்கு நிறுவனங்கள் பங்கு சந்தையில் செய்த ஊழல்களை மறைக்க செபி நிறுவனத்திற்கு பிரதமர் மோடிக்கு நெருங்கியவர்களை பதவியில் வைத்துள்ளார். அதானி பங்கு சந்தையில் எப்படி ஊழல் செய்துள்ளார் என ஹிண்டன்பெர்க் நிறுவனம் தெளிவாக கூறியுள்ளது என்றார். மேலும் பல கம்பெனிகளை மோடியின் ஆசையோடு கையகப்படுத்தி பொது சொத்துக்களை கொள்ளையடித்து வருகிறார். புதுச்சேரி காரைக்கால் துறைமுகத்தை திருப்பூர் துணி வியாபாரி பெயரில் ஐம்பத்தி ஓரு சதவீதம் ஷேர்களை பினாமி பெயரில் வாங்கினார். அதானி குழும இயக்குநர்கள் திருப்பூர் கம்பெனி நிறுவனத்திலும் இயக்குநர்களாக இருந்தனர். பின்னர் இந்த ஷேர்கள் அதானி நிறுவனத்துக்கு மாற்றப்பட்டு தற்போது அவரது கைக்கு போய்விட்டது. இது முதல்வர் ரங்கசாமி ஆட்சியில் நடந்தது. தற்போது அதானிக்கு சென்றதால் காரைக்கால் தொழிலாளர்கள் வெளியேற்றப்பட்டு விட்டனர். இதுபோல் விமான நிலையங்கள், நிலக்கரி சுரங்கங்கள் பல இடங்களில் நடந்துள்ளது. எனவே பாராளுமன்ற நிலைக்குழு விசாரணை நடத்த வேண்டும், அப்போதுதான் உண்மை வெளியே வரும் என தெரிவித்தார். இந்த பேட்டியின் போது முன்னாள் அமைச்சர் கந்தசாமி எம்எல்ஏ வைத்தியநாதன், முன்னாள் எம்எல்ஏக்கள் அனந்தராமன், கார்த்திகேயன் உள்ளிட்டோர் அதானி நிறுவனங்கள் செய்த முறைகேடு குறித்து பாராளுமன்ற நிலைக்குழு விசாரணை நடத்த வேண்டும், அப்போதுதான் உண்மை வெளியே வரும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அமெரிக்க நீதிமன்றத்தில் ஐம்பத்தி நான்கு பக்க அறிக்கையில் அதானி பவர் அமைப்பானது ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாடு, ஆந்திரம், சத்தீஸ்கர், ஒரிசா போன்ற மாநிலங்களில் சோலார் மின் உற்பத்தியை விநியோகம் செய்ய சுமார் இரண்டாயிரத்தி இருபது கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்ததாக ஆதாரம் இருப்பதாக சமர்ப்பித்துள்ளனர். அதானி மற்றும் அவரது மருமகன் உள்பட ஏழு பேருக்கு பிடிவாரண்ட் போடப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியின் ஆசீர்வாதத்தின் பேரில் பல நிறுவனங்களை ஆரம்பித்து உலகளவில் பணக்காரராக உள்ளார். ரூபாய் பனிரெண்டு லட்சம் சொத்து சேர்த்துள்ளார். செபி நிறுவனம் அதானி பல லட்சம் கோடி பணம் சேர்க்க உடந்தையாக இருந்துள்ளது. அரசு நிலக்கரி சுரங்கங்களை தனது கம்பெனிக்கு பெற்றார். மின்சார உற்பத்தி நிறுவனங்கள் பங்கு சந்தையில் செய்த ஊழல்களை மறைக்க செபி நிறுவனத்திற்கு பிரதமர் மோடி நெருங்கியவர்களாக பதவியில் வைத்துள்ளனர். அதானி பங்கு சந்தையில் எப்படி ஊழல் செய்துள்ளார் என ஹிண்டன்பெர்க் நிறுவனம் தெளிவாக கூறியுள்ளது என்றார். மேலும் பல கம்பெனிகளை மோடியின் ஆசையோடு கையகப்படுத்தி பொது சொத்துக்களை கொள்ளையடித்து வருகிறார். புதுச்சேரி காரைக்கால் துறைமுகத்தை திருப்பூர் துணி வியாபாரி பெயரில் ஐம்பத்தி ஒரு சதவீத ஷேர்களை பினாமி பெயரில் வாங்கினார். அதானி குழும இயக்குநர்கள் திருப்பூர் கம்பெனி நிறுவனத்திலும் இயக்குநர்களாக இருந்தனர். பின்னர் இந்த ஷேர்கள் அதானி நிறுவனத்துக்கு மாற்றப்பட்டு தற்போது அவரது கைக்கு போய்விட்டது. இது முதல்வர் ரங்கசாமி ஆட்சியில் நடந்தது. தற்போது அதானிக்கு சென்றதால் காரைக்கால் தொழிலாளர்கள் வெளியேற்றப்பட்டு விட்டனர். இதுபோல் விமான நிலையங்கள், நிலக்கரி சுரங்கங்கள் பல இடங்களில் நடந்துள்ளது. எனவே பாராளுமன்ற நிலைக்குழு விசாரணை நடத்த வேண்டும். அப்போதுதான் உண்மை வெளியே வரும் என தெரிவித்தார். இந்த பேட்டியின் போது முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, எம்எல்ஏ வைத்தியநாதன், முன்னாள் எம்எல்ஏக்கள் அனந்தராமன், கார்த்திகேயன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
இன்னைக்கு மோடி என்ன சொல்லுவார்? அமெரிக்காவுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அமெரிக்க நாட்டினுடைய விசாரணை குழு, பெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் விசாரணை பண்ணி ஆதாரத்தோட இந்த வந்து அந்த கோர்ட்ல வந்து தாக்கல் பண்ணிருக்காங்க அறிக்கை. அதுக்கு நம்ம சம்பந்தம் கிடையாது. அதை வச்சுதான் விசாரணை வைக்கணும்னு நம்ம கேட்கிறோம், ஏபிசி கேட்கிறோம். இந்த அந்த அவங்க கொடுத்த ஆதாரத்தை வச்சு இவர் அதானியை வந்து கைது செய்யணும்னு சொல்ற அவருடைய கூட்டாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். பாராளுமன்ற குழுவை உடனாக உடனடியாக அமைக்க வேண்டும் என்று கூறுகிறோம். இல்லை என்றால் பல கட்ட போராட்டங்கள் மோடியை எதிர்த்தோம், அதானியை எதிர்த்தோம், மத்தியில் உள்ள மோடி ஆட்சியை எதிர்த்து நடைபெறும், பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நடைபெறும். மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி ஆட்சியில நான் கூட அறிக்கை கொடுத்திருக்கிறேன். நம்ம புதுச்சேரி அரசாங்கத்துக்கு பதினஞ்சு சதவீத ஷேர் இருக்குது. அதுல நமக்கு வந்து டிவிடன் கட்டுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு என்ன ஆச்சுன்னா, நான் முதலமைச்சரா இருக்கும்போது டாடா நிறுவனத்துடைய எதிர் எதிர் எதில்வார் என்ற கம்பெனி அவங்களுடைய சப்சிடரி என்னை வந்து சந்திச்சாங்க. நாங்க இந்த ஷேரை வாங்க போறோம், அதனால வந்து நீங்க பாண்டிச்சேரி அரசாங்கம் எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு சொன்னாங்க. நான் கொடுக்க முடியாது என்று மறுத்து விட்டேன். ஏன்னா புதுச்சேரி அரசாங்கத்துக்கு பதினஞ்சு சதவீத ஷேர் இருக்கு, அதனால மாநில அரசுடைய ஒப்புதலை நான் தர முடியாது என்று கூறிவிட்டேன். ஆனால் புதுச்சேரியில என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி வந்த பிறகு மத்தியிலிருந்து அழுத்தம் கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய ஆட்சியிலிருந்து அழுத்தம் கொடுத்து பினாமி பேரால கம்பெனி ஆரம்பிச்சு திருச்சூர் திருப்பூர்ல ஆரம்பிச்சு அவர்கள் அந்த ஷேரை வாங்கி அதை வந்து அதானி பேர்ல மாத்துறதுக்கு ஆன அனைத்து நடவடிக்கையும் நடந்தது. அந்த சமயத்துல நான் அறிக்கை கொடுத்திருந்தேன், முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி மாநிலத்தினுடைய பங்கு இருக்குது, நம்முடைய அது நம்முடைய அனுமதி இல்லாமல் அவர்கள் ஷேரை வாங்கி இருக்கிறாங்க, இதுக்கு வந்து முதலமைச்சர் ரங்கசாமி இதற்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொன்னார். முதலமைச்சர் ரங்கசாமி வாயை திறக்கல. புதுச்சேரி மாநில அரசாங்கம் வாயை மூடிக்கின்னு இருந்தது. எப்படி இன்னைக்கு வந்து மோடி அதானி விஷயத்துல எப்படி மௌனமா இருக்கிறாரோ அதே மாதிரி ரங்கசாமி மௌனமா இருந்தாரு. இன்னைக்கு அந்த அதானி கிட்ட போயிடுச்சு. என்ன ஆச்சுன்னா, அதானி கிட்ட அது போன பிறகு எல்லா தொழிலாளி வெளியே அனுப்பிட்டாங்க. காரைக்கால் சேர்ந்தவங்க வேலை செய்ய முடியல. அப்ப நானூத்தி ஐம்பது பேர் காரைக்காலத்துல இருந்து வேலை செஞ்சாங்க. எல்லாரையும் அனுப்பிட்டு வெளி மாநிலத்தில இருந்து ஆட்களை கொண்டாந்து இன்னைக்கு அந்த துறைமுகம் நடக்குது. அது அதானி கிட்ட தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது புதுச்சேரி மாநில அரசாங்கம். எப்படி மோடி வந்து இந்த விமான நிலையங்களையும் நிலக்கரி சுரங்கங்களையும் துறைமுகத்தையும் தாரவார்த்து கொடுத்தாரோ அதே போல ரங்கசாமி இங்க சின்ன மோடி இங்க கொடுத்தாரு.